இப்போ இந்த பூமிக்குரிய வட்டாரத்திலேயே இருந்துடக்கூடாது. நமக்கு ஒரு பரலோக வாழ்க்கை உண்டு என்பதை மறந்துடக்கூடாது. மரணம் எப்பொழுது வேணாலும் வரும் என்பதை மறந்துடக்கூடாது. சோத்திரம். இந்த பூமியில நமக்கு இயேசுவை ஏற்றுக்கொள்கிற போது ஒரு இளைப்பாறுதல் உண்டு, அதுல மாற்றம் இல்லை. விடுதலை உண்டு, மாற்றம் இல்லை. ஆனால் நம்முடைய லக்கு வனாந்தரத்தில் இல்லை, நாம் பரம கானானுக்குள்ளே பிரவேசிப்பதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். நித்திய கானானுக்குள்ளே பிரவேசிப்பதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதற்காக நாம் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். உங்களுடைய தகப்பன் பரலோகத்தின் தேவனாக இருக்கிறாரு. உங்க அழைப்பு உன்னதமானது. ஸோ நம்முடைய மைண்ட் எல்லாம் இந்த பூமியே சுற்றியே இருக்குது, இந்த பூமிக்குரிய வாழ்க்கையை சுற்றியே இருக்குது. அப்படின்னா பூமியில நீங்க வாழக்கூடாது, புசிக்க கூடாது, அப்படியே இருக்கணும்னு சொல்ல வரல. இந்த சபை, தேவ பிள்ளைகள் நம்ம நித்திய ராஜ்யத்தை மறந்துடக்கூடாதுன்னு சொல்ல வர. பரலோக ராஜ்யத்துக்காக தான் நான் வேறு பிரிக்கப்பட்டிருக்கிறேங்கிறத மறந்துடக்கூடாது. சோத்திரம். நீங்க உங்களை வந்து கூப்பிட்டு உட்கார வைக்கிறதும், உங்களுக்கு இங்கே மீட்டிங் நடத்துறதும், சோத்திரம், அல்லது நம்ம எல்லாம் கூடி வருகிறது எல்லாம் எதற்காக? பக்தி விருத்தி உண்டாக்குவதற்காக. எதற்காக பக்தி விருத்தி உண்டாக்குவதற்காக? ஏன் பரிசுத்தத்தை குறித்து திரும்ப திரும்ப பேசப்படுகிறது? ஏன் கீழ்ப்படிதலை குறித்து பேசப்படுகிறது? ஏன் தேவ ராஜ்யத்தை குறித்து பேசப்படுகிறதுனா, நாம் இந்த பூமிக்கு உரியவர்கள் அல்ல, பரலோகத்துக்கு உரியவர்கள். பரலோகங்கிற கான்செப்டை கிறிஸ்துவ மறந்து போயிருச்சோ? அப்படிப்பட்ட காலகட்டத்தில் ஓடிட்டு இருக்கிறோம். பரலோகத்தை குறித்த செய்திகள் இன்றைக்கு எங்கேயும் பிரசங்கப்படப்படல. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்கிற செய்தி குறைந்து போயிருக்கிறது. இங்க பூமியில நீங்க எப்படி பெரிய ஆள் ஆகலாம், இந்த பூமியில நீங்க எப்படி செல்வந்தனாய் மாறலாம், இந்த பூமியில நீங்க எப்படி உயர்ந்தவர்களாய் மாறலாம், இந்த பூமியில நீங்க எப்படி சக்சஸ்ஃபுல்லான மனுஷனா மாறலாம், அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் நடக்கும். எத்தனை வயசு வரைக்கும் நீங்க இருக்க போறீங்க? பக்கத்துல பார்த்து கேளுங்க, எத்தனை வயசு வரைக்கும் இருக்க போறீங்க? பரலோகங்கிற ஒண்ணு இருக்கிறது மறந்துட்டீங்களா? கிறிஸ்தவங்க மறந்துட்டாங்க. போன வாரம் பாஸ்டர் RIP, அந்த ரிப்பி நம்ம நினைவு கூறணும் அடிக்கடி. RIP பக்கத்துல பார்த்து, நமக்கு எப்ப RIP வரும் தெரியாது. இங்கேயே இளைப்பாறுதல் தேடிட்டு இருக்காதீங்க. ஏன்னா இங்கே இளைப்பாறுதல், தேவனுடைய ஜனங்கள் இளைப்பாறுதலின் காலம் இனி வருகிறதா இருக்கிறது.
பரலோகங்கிறத ஒரு வார்த்தையை மறந்துட்டீங்களா? நித்திய வாழ்க்கைங்கிற ஒரு வார்த்தையை மறந்துட்டோமா? நரகம் ஒன்று உண்டு என்பதை மறந்துட்டோமா? நம்ம எடுக்கிற டிசிஷன், பேசுகிற வார்த்தை, நடக்க போக்கு வரத்து, ஊழியம் அல்லது வேலை, நீங்கள் என்ன வேணாலும் நம்ம செஞ்சுக்கிட்டே தான் இருக்க போகிறோம். எவ்வளோ வயசு வரைக்கும் நீங்கள் இருக்க போகிறீங்க? பக்கத்தில் பார்த்து கேளுங்க, உங்களுக்கு வயசு எவ்வளோ ஆயிடுச்சு? வயசு கூட கூட கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்கள் இருக்கணும். வயசு குறைவாக இருந்தாலும் இப்போ ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஏன்னா கடந்த நாட்களில் வச்சிருந்த மரண செய்தி போஸ்டர் பார்த்தா குறுகிய வயது உள்ளவர்கள் தான். பக்கத்தில் உப்பா கேளுங்க, இன்னைக்கு நீங்கள் மரிப்பீர்கள் என்றால் பரலோகத்துக்கு போவீங்களா? கேளப்பா. இன்றைக்கு உங்களுக்கு மரணம் நேரிடும் என்று சொன்னால் உங்கள் ஆத்மா எங்கே எடுத்துக்கொள்ளப்படும்? இன்றைக்கு இயேசுவின் வருகை இருக்கும் என்று சொன்னால் உங்கள் ஆத்மா எங்கே எடுத்துக்கொள்ளப்படும்? இளைப்பாறுதல் இந்த பூமியில உண்டு, நான் இல்லைன்னு சொல்ல, ஆண்டவர் தருவார் அவருடைய பிள்ளைகளுக்கு. ஆனால் நான் நித்திய இளைப்பாறுதலுக்காக அழைக்கப்பட்டு இருக்கிற ஆண்டவரோட கரம் எது வரைக்கும் இருக்குன்னு சொல்றாருன்னா, சோத்திரம், அங்க அவர்களுக்கு கானான்ல போய் உங்களை செட் டவுன் பண்ற வரைக்கும் நான் கூட இருப்பேன்னு சொன்னவர், இங்க உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களும் நான் உன் கூட இருப்பேன், உன்னை பரலோக ராஜ்யத்துல கொண்டு வந்து சேர்க்கிற வரைக்கும் நான் உன் கூட இருப்பேன் கர்த்தர் அழைத்திருக்கிறார். சபை என்பது, ஊழியம் என்பது, சோத்திரம் வாங்க, இயேசு விடுவிக்கிறாரு, சுகமாக்குறாரு, அற்புதம் செய்கிறாரு, சுவிசேஷத்தை அப்படி சொல்லி உங்களுக்கு அழைப்பு கொடுத்திருக்கலாம். ஆனால் சுவிசேஷம் என்பது உங்கள் சரீரத்துக்கு மாத்திரம் அல்ல, அவர் உங்கள் ஆத்துமாவுக்கும் தேவனாய் இருக்கிறார், உங்கள் ஆவிக்கும் தேவனாய் இருக்கிறார். ஆத்துமாக்கான இளைப்பாறுதல் அங்கதான் உண்டு. இங்க என்ன கிடைச்சாலும் நம்முடைய ஆத்மா இளைப்பாறாது. பரலோக ராஜ்யம் உண்டு என்பதை சபை மறந்துடக்கூடாது. மரணம் ஒன்று உண்டு என்பதை மறந்துடக்கூடாது. நித்திய அழிவில்லாத வாழ்க்கை ஒன்று உண்டு என்பதை மறந்துடக்கூடாது. நித்திய நரகம் ஒன்று உண்டு என்பதை சபை மறந்துடக்கூடாது. ஒரு நியாய தீர்ப்பின் நாள் உண்டு என்பதை சபை மறந்து போய்விடக்கூடாது. நீங்கள் எடுக்கிற முடிவுகள், நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை, நீங்க இங்க பேசுற பேச்சுகள், உங்கள் உடைகள், நடைகள், பாவனைகள் எல்லாம் அது நித்திய பரலோகத்தில் பிரவேசிப்பதற்கு தடை உண்டு பண்ணாதபடிக்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாயிருங்கள். பயந்திருங்கள்.